வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி, நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருக்களாகவும் உன் விரோதிகளுக்கு விரோதியாகவும் இருப்பேன். ஐயோ, என் வாழ்க்கையில் நிறைய சத்துருக்கள் எழும்புறாங்களே, நான் ஆண்டவருக்காக வாழ்கிறேன், ஆண்டவருக்காக ஜீவிக்கிறேன், அவரை தான் வணங்குறேன், ஆனால் பொய்யாக பரவுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்களே என்று சொல்லி நீ யோசித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சத்துருக்களுக்கு முன்பதாக தான் நம் தலையை நிமிர பண்ணுவார். நமக்குன்னு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதான் அழகாக சொல்லுகிறார் தேவன், உன் சத்துருக்களுக்கு நான் சத்துருவாகவும் உன் விரோதிகளுக்கு நான் விரோதியாகவும் இருப்பேன். எப்பொழுது இருப்பார் என்றால், அவருடைய வாக்கை நீ நன்றாய் கேட்டு அதன்படி செய்யும் பொழுது, அவர் உனக்கு கட்டளையிடுகிற கட்டளைகளின்படி, அவர் உனக்கு சொல்லுகிற சொல்லின்படி நீ செய்யும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் சத்துருக்களுக்கு சத்துருவாகவும் உனக்கு விரோதிகளுக்கு விரோதியாகவும் காணப்படுவார். எப்படி என்றால், என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று சொல்லியிருக்கிறார். நமக்கு முன்பதாக அவருடைய சமூகம் செல்வதனால் நமக்கு விரோதமாய் வருகிற நம்மளுடைய சத்துருக்களும் விரோதிகளுக்கும் முதலில் அவர்தான் சத்துருவாக காணப்படுவார். அவர்தான் விரோதியாக அவர்களுக்கு காணப்படுவார். அதனால் அவரை வணங்குற, அவர் சொல்லை கேட்டு அதன்படி நடக்கிற நீங்கள் யாரும் பயப்படவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். ஏனென்றால் உன் சத்துருக்களுக்கு உன் தேவன் சத்துருவாகவும் உன் விரோதிகளுக்கு உன் தேவன் விரோதியாகவும் இருப்பார். தைரியமாக இருங்க. அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.